ஆர் சிபி அணியுடன் உறவை முறிக்க போகும் விராட் கோலி தலைக்கு மேல் தொங்கும் கத்தி ஐ பி எல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிபி அணி கைப்பற்றி அசத்தியது இதன் மூலம் ஆண்டுகளாக காத்திருந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த கோப்பை அமைந்தது இந்த சூழலில் ஆர் சிபி அணி கோப்பையை வென்றதிலிருந்து அதற்கு இறங்கு முகம் ஆரம்பித்து விட்டது ஏழரை நாட்டு சனி போல தொடர்ந்து ஆர் சிபி அணிக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது பெங்களூரு சின்னசாமி மைதானம் முன்பு அதிக அளவு ரசிகர்கள் திரண்டதால் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினோரு பேர் உயிரிழந்தனர் காயமடைந்தனர் இது தொடர்பாக நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டது இதனையடுத்து ஆர் சிபி அணியின் நிர்வாகி கைது செய்யப்பட்டார் இந்த சூழலில் ஆர் சிபி அணிக்கு பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதால் அந்த அணியை வேறு ஒருவருக்கு விற்க அணி உரிமையாளர் முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது அது மட்டும் இல்லாமல் ஐ பி எல் தொடரில் மதுபான மற்றும் போதை வசுக்களின் விளம்பரங்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது இதுவும் ஆர் சிபி அணி விற்கப்படுவதற்கான முதல் படியாக பார்க்கப்படுகின்றது ஆர் அணியை நடத்துவதே ஒரு மதுபான நிறுவனம்தான் என்பதால் வேறு வழியின்றி ஆர் அணியை விற்க அந்த அணி உரிமையாளர் முடிவெடுத்திருக்கிறார் இதனால் தற்பொழுது வேறு ஒரு நிர்வாகம் அந்த அணியை வாங்கினால் மதுபானம் தொடர்பான பெயரை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்படும் இதன் மூலம் ஆர் சிபி என்கின்ற சகாப்தம் முடிவுக்கு வர வாய்ப்பிருக்கின்றது அது மட்டுமில்லாமல் ஆர் சிபி ரசிகர்கள் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தது மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கின்றது இதில் பலரும் விராட் கோலியையும் சேர்த்து கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர் இது விராட் கோலிக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தி இருக்கின்றது தன்னை ஆர் சிபி அணிதான் முதலில் தேர்வு செய்தது என்று அதே விசுவாசத்துடன் விராட் கோலி அந்த அணியில் நீடித்து வந்தார் ஆனால் தற்பொழுது அந்த அணியே இல்லை என்று ஆகிவிட்டால் விராட் கோலி வேறு அணிக்கு செல்ல வாய்ப்பிருக்கின்றது இப்படித்தான் டெக்கான் ஆன் சார்ஜஸ் அணி விற்கப்பட்ட போது அதனை சன் நெட்வொர்க் நிறுவனம் வாங்கி அதனை சன்ரைசஸ் என பெயரை மாற்றியது இதனால் ஆர் சிபி அணியை வேறு ஒரு நிர்வாகம் வாங்கினால் பெயரை மாற்றக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது